வணக்கங்க. காலையில் பாருங்கள், மணி ஆறு இருபது ஆகுது. தூங்கவே விட்றது இல்லைங்க. என்ன பெட்ரூமில் வந்து பெட்ஷீட்டை இழுத்து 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 படுத்துக்கிறது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் இன்னும் டீயே போடலை, பால் வேணும். நகராமல் உட்காந்துட்டு காலங்கத்தால் டெய்லி இப்படி தாங்க பண்ணுவான், டெய்லி இப்படி தான் பண்ணுவான். அப்புறம் அந்த பாலை ஆறின பாலாக இருக்கக்கூடாது, லைட்டாக குடிக்கிற சூடில் இருக்கணும், அப்போ தான் குடிப்பார். இங்கே பாருங்க, குடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. இப்போ குடிச்சு முடிச்ச உடனே நான் கதவை திறந்து விடணும். இவங்களுக்கு தூங்கவே விடுறது இல்லைங்கண்ணா. பெட்ஷீட்டை இழுத்து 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 போட்டுக்கிறது. அதையும் காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ம் வந்துட்டார். என்னடா ஆ இப்போ கதவை திறந்து விடணும். என்ன பாத்ரூம் போகணும்ல பால் குடிச்ச உடனே. ஆ வா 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 வா, திறந்து விட்றேன் வா. இவன் தான் இப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் இப்போ வந்து இவன் பாத்ரூம் போயிடுவான். ஆ பாத்ரூம் போயிட்டு அப்புறமா உள்ளே வருவான். அவன் பண்ணுற அட்டகாசத்தை வந்து பாருங்க. ம் பாருங்க எப்படி காலையிலே சவுண்டு விட்றத பாருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க முடியாத அளவுக்கு கத்தி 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 பக்கத்து வீட்டுக்காரங்களையெல்லாம் எழுப்புறதுங்க. இங்கே பாருங்க, மூணு மணிலேருந்து சவுண்டு விட வேண்டியது தான். சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கிறது தான் வேலை இவருக்கு. இங்கே பாருங்க, நம்ம வீடு வீடு இல்லைங்க, ஜூ. இங்கே பாருங்க, காலையில் ஆறு மணிக்கே இவங்களுக்கு ஃபுட்டு போட்டுறணும். இங்கே பாருங்க, மேலே அவங்க பாருங்க ரெண்டு பேரும் என்னடா இவ காலையில் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு எப்படி உட்காண்ட்ருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும். பாருங்க, இந்த பக்கம் ஒருத்தர், அந்த பக்கம் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காங்க. குளிருங்க, காலையில் ரொம்ப குளிர் அடிக்குது, அதனால் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க, இவர் இங்கே உட்காந்துருக்காரு. குளிர்தா? ஆ டைடோ குளிர்தாடா? பாத்ரூம் போயிட்டு வா, போ போடு செல்லக்குட்டி.